ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தூதுவளை ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். செடியிலேருந்து கொஞ்சமாக தூதுவளை பறிச்சுட்டு வந்திருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 4-5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொள்ளு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கழுவி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி அலசி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. தூதுவளையை ஆட் பண்ணதுக்கப்புறம் சின்னதாக ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. வாணல் எடுத்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதயம் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையும் ஒரு மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் வணக்கி விட்டுட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டல. இதுதாங்க வாய்ஸ் கொடுத்து போடுற ஃபஸ்ட்டு வீடியோ என்னோடது. இதை செய்யணும்னு தோணக்குள்ளேயே வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுட சுட கம கமன்னு தூதுவளை ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வந்துட்டுருக்குங்க. வீட்டில் 2 நாளாக குழந்தைங்களுக்கு காய்ச்சல், இன்க்ளூடிங் எனக்கும் காய்ச்சல். இதை செய்யக்குள்ளேயே போடலான்ட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.